நாட்டிய கலாஜோதி லண்டன் கலைக்கல்லூரியில் நாட்டிய கலாஜோதி, நாட்டிய தாரகை என்ற பட்டத்தையும் ஆசிரியருக்கான பட்டத்தையும் பெற்றுள்ளார். அத்துடன் முறைப்படி கற்றுள்ளார். ஐரோப்பிய நாடுகளில் ஆயிரக்கணக்கான மேடைகளில் பரதக்கலையை மட்டும் நடனத்தையும் எங்கள் மக்களுக்கு இன்று நாட்டிய தாரகை நடனப் போட்டிகளில் பங்கு பற்றியதோடு சிறப்பான அனுபவத்தையும் பெற்றுள்ளார்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கும் ஒரு விருது தந்து இவ இவ்வளவு பெரியோர்கள் நடுவிலும் என்னைய என்னைய மாதிரி ஒரு சின்ன பிள்ளையை கூப்பிட்டு இந்த நடன ஆசிரியராகவும் இருக்கட்டும், நடன கலைஞராகவும் இருக்கட்டும், அந்த விருது தந்து மகிழ்விச்ச சிவனேசன் மாமாவுக்கு கோடி கோடி நன்றிகள்.
சசிதேவி ரிஷி அவர்களை அவரது விருதினை பெற அழைக்கின்றோம். தமிழான காணொளி.
பணம் விக்டோரியா கல்லூரியில் நடன ஆசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் டென்மார்க்கில் நாட்டிய பள்ளியை தொடங்கினார். மருத்துவ உதவியாளர் படிப்பும் படித்து வேலை செய்தார். மேலும் யோகா டிப்ளோமா பட்டமும் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி பரத நாட்டிய சேவை மூலம் இதுவரை பதினாறு மாணவர்களை அரங்கேற்றம் காண வைத்துள்ளார். டென்மார்க் கணேசா நாட்டிய சேத்திரம் மூலம் சைவ சமய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறார். இவர் பற்றி தமிழ், ஆங்கில, டெனிஷ் போன்ற மொழிகளில் நூல்கள் எழுதியுள்ளார். முப்பத்தி மூன்றாவது ஆண்டின் சர்வதேச ஜெர்மன் விருது விழா நிகழ்வில் தமிழ் எம்டிவி சிறப்பு விருது வழங்கி மதிப்பளித்து மகிழ்.
விழாவுக்கு வருகை தந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள்.
பிறப்பிடமாகவும் ஜெர்மனியை வசிப்பிடமாகவும் கொண்டவர் வாமதேவன் கண்மணி தம்பதியினரின் மகளாவார். இவர் யாழ்ப்பாணம் தன்னாகம் மெய்வண்ணா மகா வித்தியாலயத்திலும் யாழ் பின்னர் யாழ் பல்கலைக்கழக ராமநாதன் நுண்கலை பீடத்தில் பரதநாட்டியம் பயின்று நுண்கலைமானி பட்டத்தையும் பெற்றவர். உயர்தர கல்வி கற்கும் காலத்திலேயே பாடசாலைகளில் படிப்பித்த அனுபவங்கள் இவருக்கு இருந்தது. இரண்டாயிரத்தி சரஸ்வதி மகா வித்தியாலயத்தில் நடன
சிறப்பாக பணிகள் கலைத்துறையில் முன்னோடி.
மாமலை மீதில் அலை மோதி பாயும் குன்றமாயலை மான்கள் கடலோரமேயும். குருமாமலை மீதில் அலை மோதி பாயும் கூட்டமாயிரு மான்கள் கடலோரமேயும். தேனில காலத்தில் கடலின்பம் பூக்கும். தீத்தமிழ் புலவன்கை எழுதுகோல் தூக்கும். தீத்தமிழ் புலவன்கை எழுதுகோல் தூக்கும். தமிழீழத்தின் அழகு தனி அழகு. எங்கள் தாயகத்தின்.
பரிசுகளையும் வென்றார். பின்னர் யூடியூப் போன்ற சமூக ஊடகங்களின் வருகையால் குறும்படங்களிலும் அறுபத்தி ஏழு பாகங்களை கொண்ட நாளைய நாம் என்கின்ற தொடர் நாடகத்திலும் முக்கிய பாத்திரமேற்று நடித்திருந்தார். நாளைய மாற்றம் என்கின்ற முழுநீள திரைப்படத்திலும் கதையின் நாயகனாக தோன்றி மிக பெரும் வரவேற்பை பெற்ற எஸ் ஏ திலக் தொடர்ந்தும் கலைத்துறையில் அதே வீச்சுடன் செயல்பட்டு வருகின்றார். கலைப்பணிக்கு ஆற்றிய சேவைக்காக தமிழ் எம்டிவி நிறுவனம் தனது முப்பத்தி மூன்றாவது ஆண்டு சர்வதேச ஜெர்மன் விருது விழா நிகழ்வில் தமிழ் எம்டிவி விருது வழங்கி மதிப்பளித்து மகிழ்கின்றது.
தேசத்துக்குரிய பாசத்து உறவுகளே, கலைஞர்கள் வாழும் போதே கௌரவிக்க வேண்டும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலேயே இங்கே நிறைய கலைஞர்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. எல்லாம் ஆளுமை மிக்க கலைஞர்கள். இந்த விருது வந்து முதல்ல இறைவனுக்கு நன்றி கூறிக்கொண்டு, இந்த விருது வந்து இன்னும் சாதிக்க வேண்டும், கலைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தையும் ஊக்கத்தையும் தந்திருக்கின்றீர்கள் சேனசண்ணா அவர்களே. சேனசண்ணா, அதே நேரத்தில் தேவராஜ் அண்ணா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி. என்னை
தயவு செய்து எங்களை வந்து சந்திக்கவும்.
எழுத்தாளர் பொன்னையர்மன்.
பொன்னையா புத்திசிகாமணி அவர்களை தமிழ் எம்டிவி கௌரவிக்கும் நேரம் இது. தாயகத்தில் வட்டுவாகல் முல்லைத்தீவில் பிறந்த எழுத்தாளர் பொன்னையா புத்திசிகாமணி அவர்கள் ஜெர்மனியில் நாற்பது வருடங்களாக வசித்து வருகின்றார். எழுத்துத்துறையில் அறுபது வருடங்கள் அனுபவம் மிக்கவர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடகங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள், கவிதைகளை எழுதியவர். சில வருடங்கள் இலங்கை வீரகேசரி பத்திரிகையின் முல்லை நிருபராக இருந்தவர். ஜெர்மனியில் தமிழ் பாடசாலைகளை அமைத்து பல வருடங்கள் தமிழ் மாணவர்களின் கல்விக்கு உதவியவர். பட்டிமன்றம், கவியரங்கம், மேடை பேச்சு, விமர்சக உரைகள், நாடக நடிப்பு, எழுத்து இயக்கம் என பல திறமைகளை கொண்டவர்.
இந்த விழாவை முன்னெடுத்து செய்கின்ற எனது அன்பு சகோதரன் சிவநேசன் அவர்களை இங்கே பல பேருக்கு தெரியாது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நான் ஜெர்மனிக்கு வந்த நேரத்தில் சிவநேசன் அவர்களோடு பதினோரு மாதங்கள் ஒரே வீட்டில் வாழ்ந்த நாங்கள்.
அவரை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். இந்த விழா எடுக்கிறது என்பது உண்மையில் விழா எடுப்பவரை விட, அந்த வரி விருது வாங்குகிறவர்களை விட அந்த விருதை கொடுப்பவர்களுக்கே இந்த இந்த வெகுமதி போய் சேர வேண்டும்.
கௌரவிக்கும் நேரம் இது. புலம்பெயர்ந்த பின் ஜெர்மனியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் தமிழ் பாடசாலையிலும் ஆலயத்திலும் மாணவர்களுக்கு தமிழ் சமய பாடங்களை கற்பித்ததுடன் சைவ வினா விடை போட்டிகளையும் நடத்தியவர். தமிழ் கல்விக் கழகத்தில் பதினைந்து வருடங்கள் தமிழ் ஆலய நிர்வாகியாகவும் ஆசிரியராகவும் கடமை புரிந்தவர். ஆசிரியராக இணைந்து தமிழ் வாரிதி, தமிழ் மாமணி பட்டம் பெற்றவர். ஆ விருதும் பெற்றுத் தந்தது குறிப்பிடத்தக்கது. மண்டபத்தில் இரண்டாம் தேசிய கலாப விருதினைக்கான சிறப்பு பட்டம் கிடைக்கப் பெற்றது.
இந்த சான்றிதழ் அவருக்கு வழங்கப்படும். இது எம்டிவியினுடைய மகத்தான மற்றொரு சிறப்பு இது பார்க்கப்படுகிறது. இவர்.
அவர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவிலே இந்த சிறப்பான ஒரு பட்டத்தை பெற்றதற்கு இணங்க எங்களுடைய எம்டிவி ஸ்தாபகர், அவர் ஒரு பன்முக கலைஞர். அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு இலங்கையிலேயே ஒரு பாடசாலையை அமைத்து எங்களுடைய முப்பத்தி ரெண்டு பிள்ளைகளுக்கு இலவசமாக கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு பதிவும் அங்கே இருக்கின்றது. அதற்காக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைத்து அந்த பாடசாலைக்கான சகல அபிவிருத்திகளையும் செய்ய நீங்கள் இந்த நேரத்தில் உங்களிடமிருந்து அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். முன்வாருங்கள். அங்கே புது குடியிருப்பிலே எங்களுடைய முப்பத்தி ரெண்டு பிள்ளைகளுக்கான கல்வியை எங்களுடைய அஹ், சிவனேசன் அண்ணா கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த ஆசிரியர்களுக்கான ஊதியங்களை கொடுக்க வேண்டும், அந்த பாடசாலையை புனரமைக்க வேண்டும். ஆகவே உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மிகவும் தாழ்மையாக மன அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அவர்களை தமிழ் எம்டிவி கௌரவிக்கும் நேரம் இது. இவர் பிரான்ஸ் நாட்டில் வசித்து வருகிறார். இவரது கலை வாழ்வு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் இருந்தே ஆரம்பமானது. கந்தன் கருணை மேடையேற்றங்களில் இவருக்கும் அழகான பங்குண்டு. இவரின் இவனா நண்பன், ஔவையார் போன்ற நாடகங்கள் மேடையேற்றப்பட்டிருக்கின்றன.
மற்றும் சொர்க்கம் பற்றிய கசப்பான உண்மைகள், நான் ஏன் இங்கு இருக்கின்றேன் போன்ற நாடகங்களையும் மேடையேற்றியுள்ளார். மேலும் இசைத்துறையில் இவரால் ஆங்கில பாடல் உட்பட விடுதலை பாடல்கள் இருபத்தொன்று இசையமைக்கப்பட்டு பதினேழு பாடல்கள் பாடப்பட்டன. குறும்படங்கள், எழுத்து, இயக்கம் என ஆளுமை உடையவர். கடந்த பதிமூன்று ஆண்டுகள் பிரான்சில் இயங்கும் ஒரு அமைப்புடன் இணைந்து இந்தியாவிலிருந்து பறை இசை வல்லுநர்களை அழைத்து பறை இசை பயின்று பல இளையவர்களுக்கு கற்றுத்தரும் பணியோடு மகிழ் பறை இசை நிகழ்வுகள் செய்தல் போன்றன இவரின் செயற்பாடுகளாகும்.
தான் தாயகத்தில் மட்டுமல்லாமலும் புலம்பெயர்ந்த சூழலிலும் அந்த கலைகளையும் நாடகங்களையும் இயற்றி அதை பன்முகமான திறமை கொண்ட கலைஞர்களை நாம் இந்த வேளையில் இனங்கண்டு அவரை கௌரவப்படுத்துகின்ற வேளை இது.
அஹ் உண்மையிலேயே எனக்கு ரெண்டு பரிசு, ஒன்று இதில் கிடைச்ச விருது, மற்ற பரிசு ஏற்கனவே அந்த ப்ரோக்ராம் எல்லாம் ஆசியாவில் இருந்து பார்த்தது. உண்மையிலேயே அது ஒரு பெரிய ஒரு ஒரு சாதனை. ஐம்பது பேருக்கு பரிசு கொடுப்பது, இவ்வளவு கலைஞர்கள் தேர்ந்தது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. நாங்கள் ஒரு நாற்பது வருஷங்களுக்கு முந்தி அகதிகளாக வந்தோம். ஆனால் அப்படியே இருக்கையில் விதைகளாக மாறி பெரிய விருட்சங்களாகி தோ அதில் ஒரு மாதிரி வடிவத்தை இன்றைக்கு நாங்கள் இந்த மேடையில் பார்க்குறோம். இதில் வந்து டாக்டர்ஸ், மருத்துவர்கள் நம்மளோட வந்து படித்து, உதாரணத்துக்கு எங்களுடைய நண்பர் சிவனேசன் ஒரு டாக்டர். அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அல்ல, ஒரு நம்பிக்கை தரக்கூடியது. குழந்தைகளுக்கு பார்க்கக்குள்ள படிப்புக்கு வயது இல்லைன்னு சொல்லி ஒரு நடைமுறையில் அவர் அதை சாதிச்சு காட்டியிருக்கிறார். ரமேஷையும் சொல்லலாம், இங்கே இருக்கிற ரமேஷ் நண்பர் பிள்ளையாரு. அப்போ இப்படியான ஒரு பெரிய சிறப்பான ஒரு விருந்தாக எனக்கு இருந்தது. அந்த வகையில் தொடர்ந்து இவர்கள் வந்து இப்படியான ப்ரோக்ராம்களை செய்யணும். இதே மாதிரி மக்களையும் பிள்ளைகளையும் வளர்த்து நாங்கள் எங்களுடைய நாட்டை திருப்பி நாங்கள் அங்கே நல்லா வாழ்கிற வழியை தேட வேணும்.
வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் பெற்றார். சர்வதேசம் கலாச்சாரமும் வெளிநாட்டவர் அமைப்புகளில் முப்பது வருடங்களாக அங்கத்தவராக பணியாற்றி வருகின்றார். ஜெர்மனி டச் பாடசாலைகளில் இணைப்பு தொடர்பாளராகவும் கத்தோலிக்க ஆலயங்களில் வருடா வருடம் சர்வதேச வழிபாடுகளை தமிழில் செய்து வருபவராகவும் உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் அகில பெண்கள் நலப்பிரிவு தலைவராகவும் தென்னாப்பிரிக்கா, மலேசியா, டென்மார்க் போன்ற நாடுகளில் பன்னாட்டு இயக்குநராக கலந்து செயல்பட்டு வருகின்றார். நிறுவனங்கள் என ஆளுமை நிறுவன இவருக்கு கிடைத்த விருதுகள் வாழ்த்துக்கள். சாதனையாளர் விருது, வெற்றிமணி விருது, தமிழ் பணி காப்பாளர் விருது, சாதனை பெண்மணி விருது, கனடா ஆளுமை பெண்மணி விருது, கல்வி பணிக்காக கல்வி மேம்பாட்டு விருதுகளும் கிடைத்தன. தலைவர் ஆசிரியர் இந்துமதி தெய்வேந்திரன் அவர்களுக்கு கல்வி மேம்பாட்டு பணிக்காக தமிழ் எம்டிவி நிறுவனம் தனது முப்பத்தி மூன்றாவது ஆண்டின் சர்வதேச ஜெர்மன் விருது விழா நிகழ்வில் தமிழ் எம்டிவி விருது வழங்கி மதிப்பளித்து மகிழ்கின்றது.
ஜெர்மன் விருது விழாவில் திருமதி இந்து தெய்வேந்திரம் அவர்களை பன்முக சேவைகளை பணியாற்றி வருகின்றபடியினால் பன்முக கலைஞர் என்ற விருதை வழங்கி சிறப்பு பெறுகின்றது.
திருமதி மலர் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். அவரோடு கனடாவிலிருந்து வந்த அன்பு ஆளுமையாளர் இந்த இடத்திலே சிறப்பு
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இந்த இடத்தில் நான் திரு சிவனேசன் குடும்பத்தினருக்கு மிகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூற விரும்புகின்றேன். ஏனென்றால் ஜெர்மனியில் இதுதான் முதல் தடவையான ஐம்பது பேருக்கான ஒரு விருதை ஒரே மேடையில் சேர்த்து கொடுப்பது என்பது சாதாரண விடயம் அல்ல. அது முதல் முதல் இப்படி ஒன்றை செய்திருக்கிற அவருக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக அஹ், சிறப்பு விருந்தினர் திருமதி நரேன் சசிகலா அவர்களையும் இந்த மேடையில் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இங்கே சந்தித்தது எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆளுமை பெண்மணி விருதுக்காக கனடா கழித்திருந்த என்னால் உடல்நிலை சரியில்லாத போக முடியவில்லை. இன்று நான் சந்தோஷப்படுகிறேன். அவன் கையால் அந்த விருதை வேண்டுகிறது எனக்கு மிக மிக சந்தோஷம். மிகவும் சந்தோஷம். வந்து அஹ், விருது வேண்ட அத்தனை பேருக்கும் வேண்ட இருக்கிறவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இது நாங்கள் ஒன்றும் இதை போல படைச்சு நிறைய சாதிக்கல, ஆனால் இது வளர்ந்து வர எங்களுக்கு ஒரு ஊக்கம் என்று கூறி எல்லாரும் இதில் பங்கு பற்றி சந்தோஷமாக இருந்து போகணும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காணொலியை காட்டலாம் என்பதை காணொலியை திரையிடுங்கள்.
வருகை தந்த திரு செல்வராஜா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம் பன்முக கலைஞர்கள் என்ற விருதை பெறுவதற்காக.
திருமதி ஞானகௌரி கண்ணன் அவர்களை தமிழ் எம்டிவி கௌரவிக்கும் நேரம் இது. சிறு வயதிலிருந்தே இறை பணியுடனும் கலை கலாச்சாரங்களுடனும் விருப்புடன் செயற்பட்டு வந்துள்ளார். சுன்னாகம் கதிரமலை சிவன் கோவிலில் பணியோடு தொண்டுகளும் ஆற்றி வந்தார். மேடை நிகழ்வுகளிலும் திறமையாக ஆற்றுகைகளை மேற்கொண்டு அத்தோடு சுருக்கெழுத்து, தட்டச்சு, கணினி கல்வி மற்றும் சங்கீத கலாஜோதி ஓஃபா சான்றுகளும் பெற்றுள்ளார். பதினைந்து ஆண்டுகள் கல்வி கற்பித்து சிறந்த ஆசிரியர் என்ற நன்மதிப்பை பெற்றார். தமிழாலய நிகழ்வுகளில் கட்டுரை, பாடல், கவிதை, நாடகங்கள், வில்லுப்பாட்டு மற்றும் பட்டிமன்றம் என பல மேடை நிகழ்வுகளை தயாரித்து என்ற விருது வழங்கப்பட்டுள்ளது. இவரது இத்தனை தகமைகளையும் கண்டு தமிழ் எம்டிவி நிறுவனம் தனது முப்பத்தி மூன்றாவது ஆண்டின் சர்வதேச நிகழ்வு தமிழ் எம்டிவி விருது வழங்கி மதிப்பளித்து மகிழ்.
தமிழ் எம்டிவி நிகழ்வில் இன்று எனக்கும் என்னையும் அழைத்து இந்த பரிசை விருதை தந்ததற்கு அனைவருக்கும் வணக்கம். மத்தியில் எனக்கும் இந்த விருதை தந்ததை நான் என் வாழ்நாளில் மறக்க முடியாத பெரிய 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 விஷயமாக எண்ணுகிறேன். அவர்களை இப்படி கௌரவிக்கிற நிகழ்வு உண்மையில பாராட்டத்தக்க விடயம். அந்த வகையில் எங்களையும் அழைத்து வாழ்த்தியதற்கு நன்றி.
தாளவாத்திய கலைஞர் தேவகுருபரன் சண்முகலிங்கம் அவர்களை தமிழ் எம்டிவி கௌரவிக்கும் நேரம் இது. யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலிலே சங்கீத பணிமிசை ஓதுவார் தம்பூரா வல்லான் கலைஞர் அமரர் சண்முகலிங்கம் அவர்களின் மகன் கலைலய ஞானமணி ஒலி இசை சிகிச்சை ஆசிரியர் தாளவாத்திய தரைக்கலைஞர் சண் தேவகுருபரன் அவர்கள் தாயகத்தில் மிருதங்க வித்துவான் அமரர் திரு வே அம்பலவாணன் அவர்களிடம் மிருதங்க கலைகளை கற்று தபேலா வித்தனர் சந்தானம் அவர்களிடம் வாத்திய முறை நுணுக்கங்களை கற்று பட்டப்படிப்போடு இசை நிகழ்வுகளிலும் பணியாற்றி இருந்தார். ஜெர்மனியில் பல்கலைக்கழக கல்லூரியில் ஆசிரியர் தர பட்டப்படிப்பினை நிறைவாக்கி கலை கலாச்சார பண்பாட்டு கலைஞராக அஞ்சூறுக்கும் மேற்பட்ட நிகழ்வுகளில் கலந்து கொண்டு பணியை தொடர்ந்து வருகின்றார். எஸ்பெ நோசன் இசைக்குழுவின் தமிழ் இசைக்கலைஞராகவும் முக்கிய பங்கு வழங்கி வருகின்றார். கொண்ட தோல் பயிற்றுனராகவும் இசை ஒலி அலை வரிசை சிகிச்சை ஆசிரியராகவும் பணி செய்கின்றார். ஜெம்போ வாத்திய கலையில் டிப்ளமா பெற்றுள்ளது இவரின் சிறப்பாகும். இவரின் சகோதரன் சேர்ந்து இசை சங்கத்தை உருவாக்கி இருக்கின்றார். இவ்வாறு பல வாத்திய கலைகளை உள்வாங்கி பயன்படுத்தி வரும் இவரின் முதன்மையான வாத்தியக்கலை ஒன்றாக தபேலா உள்ளது. தாள வாத்திய தர
ட்ரம்ஸ் வாத்திய கலைஞர் ஜெஜீவன் ஒரு சிறிய
காக்கும் தெய்வம் என்பதற்கமைய இறைவன் இயற்கை பிரபஞ்ச சக்தியோடு நாங்கள் அனைவரும் தொடர்ந்தும் சிறப்பாக செயற்படுவோம். அந்த அந்த சக்தியினுடைய அந்த அந்த சக்தியை வேண்டிக் கொண்டு இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற சிவனேசன் அண்ணா அவர்களுக்கு தான் முதலில் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இங்கே
வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தேவா அவர்கள் எங்க கொஞ்சம் கை தூக்குங்க, நானும் உங்களை பார்க்குறேன். மிஸ்டர் தேவா.
தாளவாத்திய கலைஞர் கனகசுந்தரம் சுஜீவன் அவர்களை தமிழ் எம்டிவி கௌரவிக்கும் நேரம் இது. அவர் தனது எட்டாவது வயதிலிருந்து யாழ் ஜீவரஞ்சனா சபாவின் மிருதங்க ராஜன் அவர்களின் மிருதங்கத்தை கற்று பின் கர்நாடக இசை கச்சேரிகளில் தனது ஆசிரியருடன் மிருதங்கம், கடம், கஞ்சீரா போன்ற தாளவாத்தியங்களை அரங்குகளில் இசைத்து அதன் பின் தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு திருவேந்தரின் ஜேர்மன் ஐபரோ நகரில் பிரைட்டன் இசைக்குழுவின் அழைப்பில் அவர்களுடன் இணைந்து தபேலா, கொங்கோ ட்ரம்ஸ் போன்ற வாத்தியங்களை இசைத்து அதன் பின் சூப்பர் பிரின்ஸ் இசை வாத்திய கலைஞராகவும் அதன் பின் சோலின் இசைக்குழுவுடனும் நடிகவேள் டி வி வைரமுத்து அவர்களின் மகன் சாரங்கன் நெறியாள்கையில் பிராங்க்போர்ட் வசந்த கானம் இசைக்குழு, பிராங்க்போர்ட் தமிழ் மன்றம் இசைக்குழு, சுட்காட் சிந்துஸ்வரா இசைக்குழு, பாரிஸ் சூரிலயா இசைக்குழு, ஈழத்தின் தலை சிறந்த பாடகர் கே எஸ் பாலச்சந்திரன் அவர்களின் நெறியாள்கையில் இணைந்து பல மேடை நிகழ்வுகளில் ட்ரம்ஸ் வாத்திய கலைஞராக பணிபுரிந்து மாபெரும் இசை மேடைகளில் இசை வழங்கி வரும் சாரங்கா இசைக்குழு, ஜேர்மன் ராட்டிங்கன் இளந்தென்றல் இசைக்குழு, சுவிஸ் சாரங்கா இசைக்குழு, கவிக்குயில் இசைக்குழு, யங்ஸ்டார் இசைக்குழு, பாரிஸ் இந்திரன் ரவி அவர்களின் ஜீவகானம் இசைக்குழு, ஜெர்மனி ஹைப்ரோ நகரில் சொந்த இசைக்குழுவான அக்னி இசைக்குழுவையும் உருவாக்கி பல மேடை நிகழ்வுகளில் இந்திய திரைப்பட பாடல்களுக்கும் தாயக முன்னணி கலைஞர்களுக்கும் இக்குழுக்களுடன் டிரம்ஸ் வாத்திய கலைஞராக பணிபுரியும் இவன் அவர்களை தமிழ் எம்டிவி நிறுவனம் தனது முப்பத்தி மூன்றாவது ஆண்டு சர்வதேச ஜேர்மன் விழாவில் விருது வழங்கி கௌரவிப்பதில் மிக மிக மகிழ்வு.
லட்சுமி பயிற்றுவித்த ஆசிரியருக்கும் எனது பெற்றோர்களுக்கும் முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதோடு என்னோடு பயணித்த இசைக்கலைஞர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது உறவினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
சிவநேசன்
மீண்டும்.
அருண் அவர்கள் ஆயுதம். டென்மார்க்கிலிருந்து வந்த அருண் அவர்கள் மேடைக்கு.
இவரின் இசைப்பயணம் தொடங்கியது. நீண்ட காலமாக இசைத்துறையில் இசையமைப்பாளராக கீபோர்ட் அவர்களுக்கு இசைக்கலை பணிக்காக தமிழ் எம்டிவி நிறுவனம் தனது முப்பத்து மூன்றாவது ஆண்டின் சர்வதேச ஜெர்மன் விருது விழா நிகழ்வில் தமிழ் எம்டிவி விருது வழங்கியது.
அமைப்பாளருக்குரிய ஒற்றை விருதை பெறுகின்ற இருபது இருபத்தைந்தின் எம்டிவியினுடைய அவார்டு.
என் அன்பான வணக்கங்கள். அஹ், நான் நீண்ட காலமாக இசை பணியில் இருக்கின்றேன். எத்தனையோ மேடைகளில் நான் அஹ், பயணித்திருக்கிறேன். நிறைய மக்களுடன், நிறைய அஹ், கலைஞர்களுடன் நான் வேலை செய்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த மேடையை நான் ஒரு எனக்கு ஒரு பெருமை தரும் மேடையாகத்தான் நான் பார்க்கிறேன்.